வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதிமூணாவது பயிற்சி. நம்ம நேற்று வந்து ட்ரேசிங் மெத்தடு, ப்ளவுஸ் மார்க்கிங் எல்லாம் பார்த்தோம். இப்போ பேக் நெக் தான் ஃபஸ்ட்டு முடிக்க போகிறோம். நம்ம வந்து ஃப்ரேமில் வந்து நான் அந்த மாதிரி டைட்டாக மாட்டி வச்சுருக்கேன்.
இப்போ இதில் வந்து டிசைன் வந்து நான் ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் போட்டு காட்டியிருக்கேன். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெக் லைனை பார்த்தோம் அப்படின்னா chain stitch zari thread gold colour தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்பர் பதிமூணு நீடில் வச்சு செயின் ஸ்டிச் போடலாம். ஃபஸ்ட்டு லைன் போட்டோம் இல்லையா, அந்த லைன் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணணும். லைன் மேலே ஒரு நாலு லேயர் போடுங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ நான் ஒரு மூணு லேயர் கிட்ட போட்டிருக்கேன். இப்போ அடுத்து வந்து ஒரு நாலாவது லேயர் போட்டுக்கலாம். எப்போவுமே செயின் செயின் ஸ்டிச் வந்து ஃபஸ்ட்டு டூ லைன் போடுவாங்க, அப்படி போட வேண்டாம். ஒரு நாலு லைன் போட்டிங்கன்னா தான் நம்ம வந்து டெய்லர் வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த லைன் மேலே ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே இங்கே வரீங்க. லெஃப்ட்லேருந்து வரலாம், இல்லை ரைட்லேருந்து வரலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த லைன் மேலேயே அப்படியே போட்டு செயின் ஸ்டிச் போட்டு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ரிவர்ஸ் எடுத்து திருப்பி second layer double layer chain stitch அப்படியே ஒட்டி போடணும். போயிட்டு அதே மாதிரி தான் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு டேர்ன் பண்ணி அப்படியே மூணாவது லேயர் அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ நான் நாலாவது லேயர் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். செயின் ஸ்டிச் வந்து நான் நாலாவது லேயர் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பீடு த்ரீ எம்எம் பீடு, அதுக்கப்புறம் இது கட் பீடு நல்லாயிருக்கும், நல்லா சைனிங்காக இருக்கும். இது வந்து சுகர் பீடு மாதிரி தான், ரெண்டு ரெண்டு பீடாக தான் ஸ்டிச் பண்ணணும், நல்லா சைனிங் கொடுக்கும். அதுக்கப்புறம் சுகர் பீடு எடுத்திருக்கேன். அவ்வளோதான், அந்த மூணு மெட்டீரியல் இருந்தாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். அப்படியே செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். நெருக்கமாக போடுங்க. குட்டி குட்டி ஸ்டிச்சஸாக தான் கொடுக்கணும், இனிமேல் பெருசாக கொடுக்கக்கூடாது. ஸ்டிச்சஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அவ்வளோ, நாலு லேயர் கொடுத்து முடிச்சாச்சு. வந்து கட் பீடு கொடுக்குறேன். இதுக்கு வந்து cut bead number twenty three needle எடுத்துக்கோங்க. நைலான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு பேக் ஸ்டிச் ஒன்று போட்டுக்கோங்க. மேலே வந்து இந்த லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது, இங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா மேலே தையலுக்கு போயிடும். இப்போ இதுலேருந்து நான் வந்து இந்த நெக் டிசைன் ஒரே ஒரு சிம்பிளாக வந்து நெக் டிசைன் தான் கொடுக்குறேன். ஒரு சிம்பிள் டிசைன் தான் இது. இதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ணுறேன். கட் பீடு தான் எடுத்திருக்கேன். அப்படியே நெக்கை சுற்றி கொடுத்துடலாம். நல்லா நெருக்கமாக கொடுங்க.
நான் போட்டு முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நான் ஃபுல்லாக நாளைக்கு போட்டு அப்படியே நெக்கை சுற்றி கொடுத்துடலாம். அடுத்து வந்து இந்த ஃப்ளவர் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். வெறும் நான் கட் பீடு மட்டும் தான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த லைனில் வந்து வெறும் செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு முடிக்கிறேன். ஒரு சிம்பிள் நெக் டிசைன் தான், அவ்வளோதான். இப்போ நம்ம நைலான் த்ரெட் எடுத்துக்கோங்க. நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நீடில் எடுத்துக்கோங்க. லீஃபுக்கு வந்து வெறும் கட் பீடு மட்டும் கொடுக்குறேன். இப்போ நைலான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ இந்த லீஃபுக்கு வந்து வெறும் நான் வந்து அவுட்லைனை மட்டும் தான் கொடுக்குறேன். வேறு உள்ளெல்லாம் ஃபில்லிங் எதுவும் கொடுக்கல. இப்போ நம்ம லீஃப் வரைஞ்சிருக்கோமே, இதுக்கு வந்து நம்ம ஜர்தோசி ஒர்க் கொடுக்கலாம், இல்லைன்னா த்ரெட் ஒர்க்கில் லீஃப் ஸ்டிச் கொடுக்கலாம், எதுனாலும் கொடுக்கலாம். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு சார்பு மட்டும் கரெக்டாக வரும். அப்படியே அந்த ரைட் சைடு இருக்க லீஃபுக்கு அப்படியே போயிடலாம். மேலே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்து ஃபஸ்ட்டு பீடுக்கு ஒட்டு நாப்பில் ஒரு ஸ்டிச். அப்போ அந்த சார்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பீட்ஸ் ஒர்க் எந்த ஒரு சார்பு வந்தாலும் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். அப்படியே கண்டினியூவாக வந்துடுங்க. வந்துட்டு ரவுண்டு பீட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துட்டு அப்படியே சுற்றி கொண்டு வாங்க. ஒரு ஆறு பீடு கிட்ட வரும். உள்கூடி ஒரு ஸ்டிச்சு கொடுத்து அடுத்து சுகர் பீட் எடுத்துக்கலாம்.
சுகர் பீடு வந்து இடையில இடையில ரெண்டு பீடுக்கு இடையில இடையில கொடுங்க. ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்துட்டு திருப்பி உள்கூடி வாங்க. உள்கூடி வந்து அடுத்து இந்த பீடுக்கு இடையில ஒவ்வொரு ரெண்டு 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 பீடுக்கு இடையில இடையில ஒரு குட்டி ஸ்டிச்சு கொடுத்து அப்படியே டர்ன் பண்ணணும். எண்டு நாட்டே போடாமல் அப்படியே கொண்டு வரலாம். அந்த வெளியில் வந்து த்ரெட்டு தெரியாது. அதுக்கப்புறம் உள்குடி வந்து அப்படி கொடுக்கலாம். இங்கே ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உள்குடி இங்கிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இங்கே வந்து எண்டு நாட் போட்டு முடிச்சிடலாம். ரெண்டு எண்டு நாட் போட்டு முடிச்சிருங்க. அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய பீட் மட்டும் கொடுக்கலாம். லூப் லாக் கொடுக்கலாம். பீடை கொடுத்து லூப் லாக் போட்டுருங்க. அவ்வளோதான். ஓகேவா? இன்னொரு ஃப்ளவரும் போட்டு காட்டிடுறேன். இப்போ நான் கட் பீடு எடுத்திருக்கேன். ஒரு simple design இது. இதில் இந்த லீஃபுக்குள்ளே வந்து நீங்கள் ஜர்தோசி ஒர்க் கொடுக்கலாம். இல்லைனா த்ரெட்டில் லீஃப் ஸ்டிச் கொடுத்தோம்லே ஒன் சைடு போடுற மாதிரி அந்த மெத்தடு கொடுக்கலாம். எம்போஸ்ட்டாக கொடுக்கலாம். உள்ள பைப்பிங் த்ரெட் கொடுத்துட்டு எம்போஸ்ட்டாக கொடுக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி எப்படினாலும் கொடுக்கலாம். நான் அந்த கட் பீடு நல்லா சைனிங்காக இருக்கிறதுனால நான் அந்த டிசைன் வந்து நானாக செலக்ட் பண்ணி போடுறேன். ஃபுல்லாக முடித்த பிறகு தான் அதோட ஃபினிஷிங்கே நல்லாயிருக்கும். அந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் நல்லா தெரியும். ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு ஊக்கோட டைரக்ஷனை மாற்றுங்க.
அப்படியே கண்டினியூ வந்து இந்த ஃப்ளவர் கொண்டு வந்துடுங்க. ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு இப்போ பெரிய பீடு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய பீடு கொடுத்து அந்த சென்ட்ரு ரவுண்டு போட்டிருக்கோம்ல, அதுலேருந்து தான் கனெக்ட் பண்ணணும், பீடு கொடுக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி வரும் flower, beads flower. Sugar bead எடுத்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இங்கே எண்ணாட் போட்டு முடிச்சிருங்க. முடிக்கும் போது ரெண்டு ரெண்டு நாட் போட்டுங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கிடையில் ஒரு பெரிய பீடு கொடுத்து லூப்லாக் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இங்கே ஒரு பெரிய பீடு, அவ்வளோதான். இன்றைக்கி நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு பேக்கை ஃபுல்லாக முடிச்சுட்டு நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு ஸ்லீவ் பார்க்கலாம்.
இதே மாதிரி எல்லா ஃப்ளவரும் அப்படியே போட்டு முடிச்சிருங்க. இது வந்து சிம்பிள் ஒர்க்கு, சிம்பிள் நெக் டிசைனுக்கு நீங்கள் கொடுக்கலாம், அழகாக இருக்கும். கட் பீடு வாங்கி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், நல்லா சைனிங் லுக் கிடைக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஃபுல்லாக முடிச்சிடலாம். அவ்வளோதான், பேக் நெக் ஃபுல்லாக முடிச்சாச்சு. புட்டாஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த கட் பீடுலேயே நம்ம வந்து சுற்றி கொடுத்துருக்கோம். நடுவில் ஒரு கட் பீடு கொடுத்து சுற்றி கொடுத்து முடிச்சிருக்கேன். back part வந்து முடிச்சாச்சு. அடுத்து நாளைக்கு ஸ்லீவ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம்.